ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நெல்லிக்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். துவையல் செய்கிறதுக்கு நாலு நெல்லிக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: எட்டு பல் பூண்டு, நாலு வரமிளகாய், புளி தேவையான அளவு, இஞ்சி சிறிதளவு, நாலு ஸ்பூன் அளவு துருவிய தேங்காய், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. ஒரு வாணலியில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, எட்டு பல் பூண்டு, வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே சிறிதளவு இஞ்சி, வெட்டி வச்சுருக்க நெல்லிக்காயை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புளி தேவையான அளவு, துருவிய தேங்காய் நாலு நாலு ஸ்பூன் அளவு, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சுவையான நெல்லிக்காய் துவையல் ரெடி.